வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எறா பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக நம்ம செய்வோம். சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம், இல்லை மசாலா போட்டு தொக்கு பண்ணுவோம், இல்லை ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம், எப்படி வேணால் செய்வோம் இல்லைங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான கருவேப்பிலையை வச்சு தான் சூப்பரான ஒரு கிரேவி இல்லை தொக்கு எப்படி வேணால் சொல்லலாம். நான் ரொம்ப ட்ரையாக தான் பண்ணியிருக்கேன், சூப்பராக வந்ததுங்க எனக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி எடுத்துக்கோங்க. மிக்சியில் ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன். அந்த மிக்சிலேயே தான் நான் இப்போ அரைக்க போகிறேன் தேவையான பொருள்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலையும், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும், ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா, வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயமாக ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸ் வெங்காயமும், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, காரத்துக்கு அதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு லெமன் அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இது எல்லாத்தையும் இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மசாலாலாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்கள் வீடியோலையும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். நான் மிளகாத்தூள் மட்டும் அரை ஸ்பூன் கூட நான் போடலை, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அது பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால நம்மளுக்கு காரம் நல்லாவே உரைக்கும், அதுக்காக தான். இப்போ நான் செய்யறது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு எறாவுக்கு தாங்க இந்த மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எறா தொக்கு வறுவல் கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், அரைச்ச உடனே எனக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா லைட்டாக நீங்கள் food colour green colour add பண்ணிக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்க, வேணான்னா விட்டுடுங்க. இப்போ போட்டு நல்லா போட்ட பேஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைங்க. நல்லா அந்த மசாலா பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் எல்லாம் அந்த ப்ரானில் ஊறி இருக்கும். எறா பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக க்ளீன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அதில் நரம்பு இருக்கக்கூடாது. அந்த நரம்புல மணல்லாம் இருக்குங்க. அது வந்து கிட்னியில் ஸ்டோன்லாம் வரதுக்கு ஒரு காரணம் கூட சொல்லுவாங்க. அது எடுத்துருங்க, இல்லைன்னா வாயில் சாப்பிட சொல்ல நர நரன்னு மாட்டிகிட்டே இருக்கும். இது ஒன் ஹவர் கழிச்சு நான் இப்போ ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எறாவை மட்டும் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கவே கூடாது இல்லைங்களா? அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக மூணு நிமிஷம் இல்லைனா நாலு நிமிஷங்க நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. கேஸு ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக அப்படி நல்லா வதங்கி அப்படி நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகி வரும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் சிம்மில் வச்சு செய்யவே செய்யாதீங்க கண்டிப்பாக. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசனையும் போகாது, எறா வேறு ரொம்ப ஓவர் குக் ஆகிடும், நல்லாவே இருக்காது. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணேங்க. அதுக்கே உங்களுக்கு தெரியும் நல்லாவே சூப்பராக சுருண்டு வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். க்ரீனிஷாக சூப்பரான ஹெல்த்தியான கருவேப்பிலை ப்ரான் வந்து நம்ம வீட்டில் சூப்பராக செய்யலாம். இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு எறாவும் ஓவர் குக் ஆகாமல் இருக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு செய்ய சொல்ல. இப்போ எனக்கு வந்து நாலு நிமிஷம் இன்னும் ஆகலை, ஆனால் அதுக்குள்ளேயே இவ்வளோ அழகாக சுருண்டு வந்துடுச்சு எனக்கு. இந்த அளவு போதுங்க. நம்ம ஆஃப் பண்ண பிறகு சூப்பராக இந்த மாதிரி சூப் நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இது நீங்கள் இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாம். சாதத்தில் போட்டு பரட்டியும் சாப்பிடலாம். எனக்கு ரொம்ப அருமையாக வந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you, thank you so much.